அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ அப்படிங்கிறது நம்மளோட கிளாஸ் சார்ந்த வீடியோ கிடையாதுங்க. ஸோ அதனால் உங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் போய் படிக்கிற வேலையை பாருங்கள். எனக்கு ஃப்ரீயாக இருக்குதுன்னா மட்டும் இந்த கிளாஸ் வந்து பாருங்கள். இன்றைக்கி கிளாஸ் வந்து அப்லோட் பண்ணுறவங்க ஒரு 10 மணிக்கு அப்லோட் பண்ணுறோம். இதன் பிறகு வந்து தினமும் வந்து ரெண்டு ரெண்டு வீடியோ, காலையில் ஒரு வீடியோ, ஈவினிங் ஒரு வீடியோ கிளாஸ் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி நான் முயற்சி பண்ணுறேங்க. என்னால் அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது, முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வரைக்கும் இந்த வீடியோ பேசுறதுக்கு எனக்கு ஐடியாவே கிடையாது. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஒரு வீடியோ கிளிப் ஒன்று பார்த்தேன் இன்டர்நெட்டில், சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதை பார்த்ததுக்கப்புறம் தான் பேசணும்னு தோணுச்சு. என்னென்னா, ChatGPTயில் யாரோ ஒருத்தங்க, அவங்க பேர்லாம் சொல்ல போகிறது அது அந்த வீடியோன்னு சொல்ல போகிறது கிடையாது. நம்மளுக்கு தனி மனித தாக்குதல் மேலே உடன்பாடு கிடையாதுன்றதுனால அந்த கான்டெக்ஸ்ட் மட்டும் என்னென்னு சொல்கிறேன். ChatGPTயில் இவங்க ஒரு குறளை பற்றி கேட்டிருக்காங்க, ஒரு திருக்குறள் சொல்லி அதுக்கான அர்த்தத்தை சொல்லு எனக்குன்ற மாதிரி கேட்டுக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணுது, அது தவறாக சொல்லியிருக்குது, நீ வந்து ஒழுங்காக சொல்ல, அவங்க சொல்கிற துணி அந்த மாதிரி ஒரு மாதிரி நீ வேஸ்ட்டுன்ற மாதிரி அதில் அவங்க அந்த துணியில் தான் அவங்க பேசுகிறாங்க. நான் எனக்கு புரிஞ்ச வரைக்கும், எனக்கு தமிழ் தெரியுன்றதுனால அந்த தமிழில் அவங்க சொல்கிற அந்த விதத்தை பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து இது எத்தனாவது திருக்குறள்லாம் கேட்குறாங்க, அதை அவங்க தவறாக சொல்லுதுன்ற மாதிரி அதை அக்யூஸ் பண்ணுற மாதிரி தான் அதில் பேசிட்டு இருந்தாங்க. நான் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேனே, என்ன இப்போ எனக்கு என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, 2012 நான் காலேஜ் படிக்கும்போது இவ்வளோ பெருசு இருக்கும் ஒரு நோக்கியா ஃபோன் ஒன்று, 5300ன்னு நினைக்கிறேன். அந்த ஃபோனை அது ஃபுல் டச் இருக்கும். அப்போது விக்கிபீடியாவில் நான் நிறைய ஆர்டிகல்ஸ்லாம் உட்காந்து படிப்பேன். அப்போது எனக்கு ஃபோன் வந்த புதுசு அது, அதில் நான் என்ன பண்ணுவேன், அந்த விக்கிபீடியாவில் இருக்கக்கூடிய நிறைய ஆர்டிகல்ஸ்லாம் இருக்கும். அது வந்து ஒரு ஹைப்பர் லிங்க் மாதிரி, விக்கிபீடியா யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஏதோ ஒரு புது டேர்ம் இருந்துச்சுன்னா அதை கிளிக் பண்ணால் அதுக்குள்ளே போயிட்டு நம்ம விஷயங்களை தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அப்போ என்ன பண்ணுவேன், ஃப்ரீ டைமில் எல்லாமே வந்து அதை தான் உட்காந்து படிச்சுட்டு இருப்பேன். நிறைய ஆர்டிக்கல் உட்காந்து படிச்சுட்டு இருப்பேன். அப்போ எனக்கு இங்கிலீஷ் ஒன்றும் தெரியாது, இப்பவும் தெரியாது, அது வேறு விஷயம். அப்போ சுத்தமாக தெரியாது, ஏதோ அப்படியே அரையும் குறையுமா வந்து அதை படித்து ஓரளவுக்கு அப்படியே தெரிஞ்சுட்டு இருப்பேன். அப்போல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், ச்சே இதெல்லாம் தமிழில் இருந்தால் நம்ம வந்து இன்னும் நிறைய படிப்போமே, இங்கிலீஷில் இருக்கிறதே வந்து அரையும் குறையுமா படிச்சுட்டு இருக்கிறோமே அப்படின்ற மாதிரி நிறைய ஃபீல் பண்ணுவேன். சில வருஷங்கள் கழித்து விக்கிபீடியாவை தமிழில் கொண்டு வந்தாங்க. சைட்லேயே வந்து லாங்குவேஜ் கொடுத்துட்டு அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தமிழில் மாறும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. போக போக அதை வந்து லிமிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய ஆர்டிக்கல் நீங்கள் அது மாதிரி பண்ண முடியாதுன்ற மாதிரி பண்ணிட்டாங்க. அது ஆட்டோ டிரான்ஸ்லேஷனில் இருந்தது, கொடுத்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து டிரான்ஸ்லேட் ஆகும். அதன் பிறகு என்ன பண்ணாங்க, அது வந்து தவறாக சொல்லுது, மிஸ்இன்ஃபர்மேஷன் கொடுக்குது, டிரான்ஸ்லேட்டிங் வந்து தவறாக பண்ணுதுன்னு சொல்லி நிறைய ஆர்டிக்கல் வந்து ரிஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. தமிழ் எழுதுனா மட்டும்தான் அது தமிழில் காட்டும் அப்படிங்கிற மாதிரி ரிஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதே போல் தான் கூகுள்லையும் என்ன பண்ணாங்க, அதை ஆட்டோ டிரான்ஸ்லேஷனை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த பிறகு அது வந்து தவறாக காட்டுது, தவறாக காட்டுதுன்னு சொல்லி அது ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணி அது வந்து தமிழில் காட்டுறதே வந்து குறைச்சிட்டாங்க. இப்போ ஏதாவது நம்ம போயிட்டு கூகுளில் சர்ச் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோ டிரான்ஸ்லேஷனுக்கு அந்தளவுக்கு வர்றது கிடையாது முன்ன இருந்த மாதிரி. நிறைய ஆர்டிக்கல்லாம் இப்போ நம்ம எந்த பேஜில் போனாலும் நம்மளே கூகுளே நம்மளுக்கு ஆட்டோ டிரான்ஸ்லேஷன் கொடுக்கும். இப்போ அந்தளவுக்கு படம் கிடையாது, கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் சிலனால இருந்து இப்போ திரும்ப வந்துச்சுன்னு நினைக்கிறேன். சரியா ஞாபகம் இல்லை எனக்கு, சரியா நான் அதை இப்போல்லாம் அதை பயன்படுத்துறது இல்லைன்றதுனால எனக்கு தெரியல.
யூடியூப்ல கூட அதே மாதிரி தான். யூடியூப்பில் என்ன பண்ணோம், இப்போ முன்னாடி ஒரு ஹிந்தி வீடியோ பார்க்குறோம், இங்கிலீஷ் வீடியோ பார்க்குறோம், இல்லை ஒரு ஜெர்மன் வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா அந்த சப்டைட்டில் இருக்கும். அந்த சிசின்னு கொடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்லேஷன் கொடுக்கும். இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ அந்த லாங்குவேஜில் தான் வருது. தமிழ் வீடியோவா தமிழ்லேயே டிரான்ஸ்லேஷன் வருது, தமிழ்லேயே வருது. ஹிந்தியா ஹிந்திலே வருது. ஒரு ஹிந்தியில் ஏதாவது ஒரு டுட்டோரியல் பார்க்கணும், நம்ம கிளாஸ் சார்ந்து பார்க்கணும் அப்படின்னா அந்த லாங்குவேஜ்லாம் வந்து அது டிரான்ஸ்லேட் பண்ண முடியல. இங்கிலீஷ்லேயுமே டிரான்ஸ்லேட் பண்ணி வர மாட்டேங்குது. இந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. ஒரு டெக்னாலஜி வருது, அந்த டெக்னாலஜி நம்ம மொழிக்கு அடாப்ட் ஆகலை அப்படின்னா அது ஏன் அடாப்ட் ஆகலை? இப்போ ChatGPT ஆகட்டும், டீப் சீக் ஆகட்டும், நான் ஃபஸ்ட்டு வந்த புதுசில் அதை நான் பெருசாக யூஸ் பண்ணிக்கல. கொஞ்ச நாள் இப்போ இதுனா இது கூகுள் மாதிரியே தான் இருக்குது, கூகுள் சொல்கிற விஷயம் தான் இன்னும் சொல்ல போகுது, நான் கூகுளை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் அதை யூஸ் பண்ணல. போக போக என்னுடைய நிறைய வேலைகளை இந்த ChatGPT ஆகட்டும், டீப் சீக்லலாம் வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ ஜனவரி மாதம் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு இல்லையா, அதிலிருந்து நான் டீப் சீக்கு யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். இது ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், குறிப்பாக டீப் சீக் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். நம்ம ஒரு விஷயம் கேட்குறோம் அப்படின்னா அது போய் தேடும், நான் இருங்க அதை போய் தெரிஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு கங்கை நதியோட லெஃப்ட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ்னால் என்ன, இடது பக்கம் இருக்கக்கூடிய அந்த ட்ரிபியூட்டரி நதிகள்லாம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அதை போய் ஸ்டடி பண்ணணும். ஸ்டடி பண்ணிட்டு வந்து நம்மகிட்ட சொல்லுவோம் இதாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு லேர்னிங் மாடல். அது ChatGPTன்றது நம்ம இப்போ தான் கொண்டு வந்திருக்கோம். அது வந்து ஏஐன்றது இப்போ தான் கொண்டு வந்திருக்கோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆகும், எவால்வ் ஆகும். இப்போ அது அக்யூஸ் பண்ணுறதன் மூலமாக அது வந்து தவறாக சொல்லுது, அது வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவதன் மூலமாக அது எவால்வ் ஆகுமா? தமிழ் பேசக்கூடிய பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்கும் தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழ் பேசுகிறாங்க. சப்போஸ் அங்கங்கே பேசுகிறாங்க, உலகம் ஃபுல்லாக தமிழர்கள் இருக்காங்க, அது வேறு விஷயம். இப்போ நாம் அக்யூஸ் பண்ணி அதை மாற்றுங்க மாற்றுங்கன்னு சொல்லும்பொழுது அவன் என்ன பண்ணுவான், இது எதுக்கு இவ்வளோ வந்து உங்களுக்கு நம்ம செலவு பண்ணிகிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பானா? நாம் இங்கிலீஷ் தான் சார்ந்து இருக்கணும். ஒரு விஷயங்கள் தவறு நடக்குதுன்னா நம்முடைய கான்ட்ரிபியூஷன் என்ன? அது போய் தமிழில் போய் தேடுதா, திருக்குறளில் தேடுதா? திருக்குறள் குறித்து அதில் போதுமான இன்ஃபர்மேஷன் இல்லை அப்படிங்கிறதுனால அது என்ன பண்ணும், அது தவறாக தான் கொடுக்கும். அதுக்கு தெரிஞ்சது அவன் இங்கிலீஷை தான் உருவாக்கியிருக்கான், தமிழ்லாம் உருவாக்கலை அவன். உலகம் ஃபுல்லாக நிறைய நாடுகளில் இங்கிலீஷில் பேசுகிறாங்க, இங்கிலீஷில் இருந்தால் போதுமானதுன்னு. தமிழ்நாட்டில் மட்டும் அது தமிழ் பேசுகிறாங்கிறதுனால அது அந்தளவுக்கு சொல்லாது. நாம் என்ன பண்ணணும், ஒரு புது டெக்னாலஜி வந்திருக்குது, அதுக்கிட்ட நம்ம மொழியை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த முயற்சிகள் எடுக்கணும். புது புது டெக்னாலஜி வருதுன்னா அந்த டெக்னாலஜி எப்படி நம்ம தமிழ் மொழியை போய் கொண்டு சேர்க்கறது? ஐயோ திருக்குறள் பற்றி தவறாக சொல்லுதா, ஏன் தவறாக சொல்லுது? அப்போ நம்ம திருக்குறளில் இந்த டெக்னாலஜிக்கு நம்ம கொண்டு போய் சரியாக சேர்க்கலையோ, நம்ம சேர்ப்போம். அதை நான் ChatGPTக்கு வந்து இந்த திருக்குறளை பற்றி ஃபீட் பண்ணுவோம். தவறாக சொல்லியிருதா, நீ தவறாக சொல்லியிருக்கிற, நான் தரம் பாரு இன்ஃபர்மேஷன், இது நீ லோட் பண்ணு. அது வந்து இன்புட் மாதிரி தாங்க, கற்றுக்கிட்டு தாங்க அதை வந்து பதில் சொல்லும். நீ சொல்லு இது தவறாக சொல்லியிருக்க, இதுக்கப்புறம் வந்து யாராவது கேட்டாங்கன்னா நீ இந்த மாதிரி பதில் சொல்லு, நீ இப்போ லேர்ன் பண்ணுன்னு அதுக்கு நம்ம சொல்லி கொடுத்தாதான். இல்லை அதில் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேங்க, நான் அறிவியல் கிடையாது, நான் ஒன்றும் ஏஐ எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. அதை பார்க்கும்போது எனக்கு அதுதான் தோணுச்சு. இப்படி வர டெக்னாலஜியெல்லாம் குறை எல்லாரும் சொல்லுவாங்க. ஒரு முட்டாள்கிட்ட போய் கேட்டால் கூட அவங்க கூட 1008 குறை சொல்லுவான். சொல்யூஷன் கொடுக்கணும். ஒரு தவறு நடந்திருக்குதுன்னா வந்து சொல்யூஷன் கொடுக்கணும்.
சொல்யூஷனே இல்லாமல் இது தவறாக இருக்குது, இது சரியாக இருக்காது, யார் வேணா சொல்லலாம். அதை பற்றி தெரியாதவங்க கூட சொல்லுவான், இது தவறாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. குறை சொல்கிறது விஷயம் கிடையாது, அதுக்கு தகுந்த சொல்யூஷன் சொல்லலாம். அந்த வீடியோவில் அவங்க பேசுகிற துணியாகட்டும், இது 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 சார்ந்து யாராவது ஒருத்தவங்க போயிட்டு எழு தேவையில்லை இதெல்லாம் கேன்சல் பண்ணுங்கன்னா அவன் யோசிக்கவே மாட்டான், சரி போன்ட்டு போயினே இருப்பான். நஷ்டம் யாருக்கு? இப்போ நான் ChatGPT use பண்ணுறேன், என்னுடைய பெரும் நிறைய வேலைகளை இந்த ChatGPT மூலமாக தான் நான் செஞ்சுக்கிறேன். என்னுடைய இது வந்ததுக்கப்புறம் நான் வந்து என்னுடைய வேலைகள் ரொம்ப ஈஸியாக மாறுது தெரியுங்களா. நான் நிறைய அதை அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் தமிழில் நான் பண்ணுறேன்னா கேட்டேன்னா தமிழில் பண்ணல, இங்கிலீஷில் தான் பண்ணுறேன். ஏன்? அதுக்கு தகுந்த சொல்யூஷன் நம்ம தான் எடுக்கணும். உங்களுக்கு அந்தளவுக்கு ஆர்வம் இருக்குதுல்ல, தமிழில் போய் தினமும் போய் ஒரு திருக்குறளை நான் தேடி கற்றுக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுது இல்லை, நீங்கள் அதுக்கு என்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறீங்க? தமிழ் மொழியில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நாம் என்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறோம்? நீங்கள் கூட சொல்ல வேணாம், நாம் என்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறோம், அதை அக்யூஸ் பண்ண முடியுங்களா? தமிழ் அப்படிங்கிறது 5000 வருஷங்களுக்கு முன்னாடி இருக்கிற மொழி. 5000 வருஷம், 5000 இப்போ நமக்கு இருக்கக்கூடிய இந்த மதுரையில் இருக்கக்கூடிய தகவல்லாம் தெரியும் போது ஒரு 5000 வருஷத்துக்கு முற்பட்ட மொழி இது தமிழ். இத்தனை வருஷங்களாக அது நிறைய மாறிட்டு வந்துட்டே இருக்குது. இத்தனை வருஷங்களாக இருந்தாலும் வீரமாமுனிவர் ஆகட்டும் பெரியார்லாம் வந்ததுக்கு பிறகு தான் அந்த மொழியை என்ன பண்ணாங்க, பண்படுத்தினாங்க, சேஞ்ச் பண்ணி அதை மக்கள்கிட்ட ஈஸியாக கொண்டு போய் சேர்க்கலாம். அப்போ தான் அது எளிமையான மொழியாக மாற்றதுக்கு பிறகு தான் மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரும். இந்த மாதிரிலாம் நிறைய சேஞ்சஸை கொண்டு வந்ததுனால தான் இத்தனை வருஷம் கழிச்சும் நாம் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ டெக்னாலஜி வருதா, அந்த டெக்னாலஜி எப்படி நம்ம போய் தமிழ் மொழியை கொண்டு போய் சேர்க்கலாம்? அது தவறாக சொல்லுது நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நம்ம என்ன அதில் கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறோம்? அதை வந்து அக்யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக அக்யூஸ் பண்ணிட்டு போயிடலாங்க. ஒன்றும் கிடையாதுங்க. இது நான் இன்றைக்கி வாங்கின வந்து நியூஸ் பேப்பருங்க. இதில் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? நான் இங்கே பாருங்கள், தெரியுதா? என்னோடய நேம் பாருங்கள், என்னுடைய பேர் வந்து மனோரஞ்சன். என்னுடைய பேர் வந்து மனோரஞ்சன். இந்த மா போட்டு ரெட்டை கொம்பு போட்டு நா போட்டு பக்கத்தில் வந்து துணைக்கால் வருமா? இந்த துணைக்கால் ஆடுறது இவர் வந்து பழைய ஆள். இந்த நா போட்டு கொஞ்சம் வளைப்பாங்க, துணைக்கால் போட மாட்டாங்க, வளைப்பாங்க. அதெல்லாம் வந்து அந்த பீரியடில் இருந்தவங்க. ஸோ அவர் வந்து இன்னும் என் பேர் போட்டு வச்சுருப்பார். இது நான் போய் பேப்பர் வாங்கணும்னா என் பேர் இதில் போட்டு வைப்பார். அந்த துணைக்கால் இல்லாமல் தான் போடுவார். அது என்ன பண்ணாங்க, இந்த துணைக்கால்லாம் வேணாம், மக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எளிமைப்படுத்தலாம்னு சொல்லிட்டு துணைக்கால்லாம் கொண்டு வந்தாங்க. இப்படி தான் வந்து தமிழ் மொழியை பண்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி பெரியார்லாம் இருந்துச்சுன்னா டேய் நல்லா பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி வந்து ஒரு டெக்னாலஜி வருதுன்னா அந்த டெக்னாலஜியில் எப்படி நம்ம மொழியை போய் கொண்டு சேர்க்கலான்னு யோசிங்க. அதை விட்டுட்டு அது தவறாக சொல்லுது, இப்போ அதை பார்க்குற 10 பேர் என்ன பார்ப்பான், ஓ தவறாக சொல்லுது போல இருக்குது, நம்ம இதை யூஸ் பண்ண வேணாம்னு நினைப்பானா மாட்டானா? ஏங்க எல்லாருமே தவறு பண்ணுவாங்க. இப்போ நான் நம்மளுடைய கிளாஸ்லேயே வந்து சாத்தி ஐஏஎஸ் அகாடமியுடைய பல்லவி மேடம்னு சொல்லிட்டு ஒருத்தங்க அந்த மேப் ரீடிங் பற்றி சொல்லுவாங்க. நம்ம கூட அதை பற்றி கிளாஸ் போட்டிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க, போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நான் உங்களுடைய கிளாஸ் பார்த்துட்டு இருக்கேன். ரிவர் பேசின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய ரிவரை பற்றி நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ கோதாவரி பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. கோதாவரி நதியானது எங்கேருந்து உருவாகி எங்கே போய் சேருது அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் நடத்திட்டே இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கோதாவரி ரிவரானது நேராக போயிட்டு அருணாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பே ஆஃப் பெங்காலில் கலக்குதுன்றாங்க.
அவங்க ஜாகிரஃபியில் கண்ட்ரிலே ஃபஸ்ட்டாக வந்தவங்க, ஜாகிரஃபியில் கண்ட்ரிலே ஃபஸ்ட்டாக வந்தவங்க. அவங்க ஆந்திர பிரதேசன்றதுக்கு அருணாச்சல் பிரதேசம்னு சொல்லிட்டாங்க. அது கிளாஸ் 1 ஹவராக எடுக்கிறாங்க கிளாஸு. 45வது நிமிஷத்தில் டங்கு ஸ்லிப் ஆகி வருது. இப்போ அதுக்காக அவங்க அறிவு இல்லாதவங்க, அவங்க கிளாஸ் யாரும் பார்க்காதுன்னு சொல்லுவீங்களா? என்ன பேசிகிட்டு இருக்கிறோம் நம்ம? எல்லாருமே மனுஷங்களை அவ்வளோ பெரிய அறிவிலே தவறு பண்ணுறாங்க. அது ஒரு மிஷினுங்க, அது ஒரு லேர்னிங் மாடல். அது தவறு பண்ணுது. நான் வந்து அவங்கள ஏதோ பாவம் அவங்கள அந்த வீடியோ போட்டவங்களை நான் ரொம்ப அக்யூஸ் பண்ணுறலாம் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. அந்த மாதிரி குறை சொல்லிகிட்டே இருக்காதீங்க. இதை பார்க்குற 10 பேர் என்ன பண்ணுவாங்க, ஓ அப்போ அந்த ChatGPT use பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிருவாங்கல்ல. நீங்கள் தவறு சொல்லுங்கள். தவறு சொல்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது இல்லைங்களா? அது என்னவோ அந்த அந்த சொல்கிற துணியே எனக்கு ரொம்ப என்ன இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அது. அதனால் ஒரு டெக்னாலஜி வருது, அந்த டெக்னாலஜியை நாம் எப்படி பயன்படுத்தலாம், இந்த டெக்னாலஜி எப்படி நாம் நம்மளுடைய தமிழ் மொழியை கொண்டு போய் அதில் சேர்க்கலாம், உலகம் ஃபுல்லாக எப்படி போய் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு நம்ம தானே முயற்சி பண்ணணும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த ChatGPTல தவறாக வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஜப்பானில் இருக்கிற ஒருத்தன் திருக்குறளில் படிக்கணும்னு நினைக்கிறான். நீங்கள் சொல்லுங்கள், ஏ இது தவறாக சொல்லியிருக்கிற, இந்த திருக்குறள் வந்து ரொம்ப தவறானது, நான் இன்ஃபர்மேஷன் தரேன் பாருன்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். நம்ம வந்து ChatGPTயில் ஃபோட்டோலாம் அப்லோட் பண்ணலாம். நீங்கள் பார்த்து ஏதோ சங்க இலக்கியத்தில் ஒரு ஃபோட்டோவை கிளிக் பண்ணி அதை அப்லோட் பண்ணி பாரு, இதெல்லாம் லேர்ன் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அந்த இன்ஃபர்மேஷனாக அது ஒரு ஜப்பானில் இருக்கிறவன் ஒருத்தன் கேட்கும்போது அவனுக்கு அது கொடுக்குமா இல்லையா? நம்ம தமிழ் மொழியை இம்ப்ரூவ் பண்ணுறோமா இல்லையா? நம்மளால் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் அது கொடுக்குறோமா இல்லையா? இப்படி பண்ணாதாங்க மொழி வளரும். குறை சொல்லிட்டே இருந்தால் மொழி வளராது. இப்போ பாருங்க, நான் விக்கிபீடியா ஒரு காலம் இருந்துச்சு, அதை பாருங்கள் இப்போ போயே போயிடுச்சு. அது மாதிரி டெக்னாலஜிலாம் வரும்போது சாரிங்க, இந்த வீடியோ அந்த அந்த மேடம் இருக்க மேடம் சொல்லிட்டு பாருங்க, சாரி, அந்த சொன்னவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா இதுமாதிரி சொல்லாதீங்க. டெக்னாலஜி வருதுன்னா அது எப்படி டெவலப் பண்ணலான்னு பாருங்கள். இப்போ நான் சொன்ன ஏதாவது ஒரு விஷயங்களில் கருத்துக்களில் முரண்பாடு இருந்து நான் தவறாக சொல்லியிருக்கேன், என்னுடைய புரிதல் வந்து தவறாக இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை என்ன அப்படிங்கிறத. சரிங்களா? இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அடுத்த வீடியோவில் கிளாஸோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.